ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து கண்டிப்பாக வந்து என் காதலை இன்னைக்கு சொல்லியே தருவேன்னு சொல்லி காதலையும் சொல்லிட்டாங்க. காதல் சொல்லும் போது தான் செம்மையான இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும், கார்த்தி வந்து ரேவதியை ஏற்றுப்பாங்களா இல்லை வந்து ரேவதியை ஏற்றுக்க மாட்டாங்களான்னு சொல்லி பரபரப்பான கதைகளெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியும் ரேவதி வந்து நிலாச்சோறு சாப்பிட்றதுக்காக வந்து அங்கே பீச்சுக்கு வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் கடற்கரைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் வந்து இதுதான் வந்து சரியான நேரம், இங்கே வந்து யாருமே இல்லை, இதுதான் சரியான நேரம்னு சொல்லி ரேவதி வந்து தெரிஞ்சுக்கிட்டு ரேவதி வந்து கார்த்தி மேலே இருக்க காதலை வந்து நேராக பட்டுன்னு சொல்லிடுறாங்க. Karthi, I love you Karthi, நான் வந்து உன்னை ரொம்பவே லவ் பண்ணுறேன், நீ இல்லாமல் வந்து என்னால் வாழவே முடியாது, உன் மேலே நான் ரொம்பவே பைத்தியமாக இருக்கேன், இதுக்கு பேர் ரொம்பவே பைத்தியமாக இருக்கேன்னு சொல்லலாம், லவ் பண்ணுறதை விட நான் உன் மேலே பைத்தியமாக இருக்கேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கார்த்திக்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ரேவதி நீ வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, எப்பயுமே நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இல்லை கார்த்திக் நான் வந்து அவசரப்படவே இல்லை, நான் தெளிவாக வந்து முடிவு தான் எடுத்திருக்கேன், நான் வந்து உன்னை வந்து ரொம்பவே லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி நான் வந்து உன்னை வந்து லவ் பண்ணலை, என் மனசில் தீபா மட்டும்தான் இருக்காங்க, ஏற்கனவே என் மனசில் ஒரு பொண்ணு இருந்தாங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால வந்து என்னால் தான் கெட்டுருச்சு, அது மட்டும் இல்லாமல் வந்து அவள் வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரேவதிக்கு வந்து கோவம் ரொம்பவே வந்துடுது. சரி கார்த்திக், நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு மாதம் டைம் தரேன், ஒரு மாதத்துக்குள்ள வந்து நான் வந்து என் மேலே இருக்க காதல் வந்து உண்மைன்னு சொல்லி வந்து உங்களுக்கு நிரூபிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் வந்து உங்களையும் என்னை லவ் பண்ண வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. இதை கேட்டால் கார்த்திக் வந்து ரேவதி அதெல்லாம் நடக்காத ரேவதி, நீ வந்து உன்னோட வேலையை பாரு, நீ ஆஸ்திரேலியா போகிறதுக்கான எல்லா வேலையும் பாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இல்லை நான் ஆஸ்திரேலியா போகலை, நான் ஆஸ்திரேலியாலாம் போகல, நான் உன் கூட வாழணும்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே என்னோட லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணிக்க வந்து என்னால் விருப்பம் இல்லை, நான் இதுக்கு மேலே வந்து என்னோடய லைஃப்பை வேஸ்ட் பண்ணிக்க மாட்டேன், நான் உங்க கூட வந்து வாழலான் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. கோவப்பட்டது இல்லாமல் வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஆஸ்திரேலியாலாம் போக மாட்டேன், உன்னோட மனசை நான் மாற்றி காட்டுறேன், ஒரு மாதம் நீ டைம் சொல்லியிருக்கேன், இந்த ஒரு மாதத்தில் வந்து உன்னை வந்து என்னை லவ் பண்ண வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சவால் விட்டுறாங்க. ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மயில் வாகனமும் அவங்க ரோகிணியும் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாவை எப்படியா வந்து வெளியில் கொண்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு பெட்டியை தூக்கி ஆகணும், கண்டிப்பாக வந்து இந்த எலெக்ஷனில் வந்து நான் தான் ஜெயிக்கணும், சாமுண்டீஸ்வரி வந்து தோத்தே ஆகணும்னு சொல்லி சிவனாண்டி ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சிவனாண்டி இந்த தேர்தலை தோத்துட்டா வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டில் போய் வேலைக்காரனா வேலை செய்கிறேன்னு சொல்லி வந்து ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுப்பாங்க. அதுக்காக தான் இந்த ஓட்டுப்பேட்டியை தூக்கி ஆகணும்னு சொல்லி காளி மத்திரத்தினால வந்து ஓட்டுப்பேட்டியை தூக்க வருவாங்க. அப்பையும் நம்ம கார்த்தி வந்து தடுத்துருவாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி தேர்தலையும் வின் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி உயிருக்கு வந்து சந்திரகலாவே வந்து ஆப்பு வைக்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது சிவனாண்டியை தான் தேர்தலில் தோத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து அக்காவை வந்து ஒரு வழியாக்கணும் அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து ரேவதி வந்து சீக்கிரமே ஒன்று சேரணும்னு சொல்லி நம்ம வியூவர்ஸ்லாம் ரொம்பவே நினைக்கிறாங்க. ஆனால் வந்து எபிசோட்லாம் சூப்பராக போக போகுது இன்னும்.